உண்மையை அளக்க என்ன வழி? நம்முடைய ஞானிகள் பிரமாணங்கள் என்று கூறினார்கள். பிரமாணங்கள் என்பது உண்மை. அந்த உண்மையை அளப்பது எப்படி? அந்த பிரமாணத்தை மூன்று பெரும்பிரிவாக பிரித்தார்கள். காட்சி பிரமாணம், அனுமான பிரமாணம், ஆகம பிரமாணம். இதில் காட்சி பிரமாணம் என்பது கண்ணால் கண்டு தீர்மானம் செய்வது. அனுமான பிரமாணம் என்பது ஒன்றை வைத்து ஒன்றை நிரூபணம் செய்து, புகை இருந்தால் நெருப்பு இருக்கும், ரெண்டும் ஒத்த பொருளாக இருக்க வேண்டும். புகை இருந்தால் நெருப்பு இருக்கும். இது அனுமான பிரமாணம். ஆகம பிரமாணம் என்பது உயர்ந்தோர் சொன்னதை ஏற்றுக்கொள்வது. ஏன் உயர்ந்தோர் சொன்னதை நம்ம ஏற்றுக்கணும்? ஒரு மெடிக்கல் கடையில் போய் தலைவலிக்குன்னு மாத்திரை கொடுக்குறான், வாங்கி சாப்பிட்றோம். ஒரு சாதாரண படிப்பு படிச்சுட்டு மாத்திரை கொடுக்குறவங்கக்கிட்ட எதுவும் கேள்வி கேட்கறதில்ல. இது எதனால் செஞ்சது, பின் விளைவுகள் வருமா வராதா, இதை சாப்பிட்டா உயிரோடு இருப்பானா இருக்க மாட்டானா, இதெல்லாம் எவனும் கேட்குறானா? அவன் கொடுத்தா வாங்கி சாப்பிட்றோம், நம்பிக்கை. ஏன்னா அவன் டாக்டருக்கு படிச்சிருக்கான். அதே போல் உயர்ந்தவர்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்வது ஆகம பிரமாணம். இந்த காட்சி பிரமாணத்தை நான்காக பிரிப்பார்கள். அதாவது அந்த கரணங்கள் என்று பெயர் இதற்கு. ஒரு பொருளை நாம் பார்த்தவுடன் இது என்ன பொருள் தான் என்று நமக்கு தெரியாது. பல தடவை பார்த்ததுக்கு பிறகு வேணா சொல்கிறான், இது ஃபேனு, இது லைட்டுன்னு சொல்கிறான். முதலில் பார்க்கும்போது இது என்ன பொருள் என்று தெரியாது. அது காட்சி பொருளாக நம்முடைய ஆத்மாவுக்கு பதியும். இதற்கு நிர்விகற்ப காட்சி என்று பெயர். புரியுங்களா? மானுத காட்சி என்று பெயர். அது மானுத காட்சி தமிழிலே, நிர்விகற்ப காட்சி வடமொழியிலே. அந்த காட்சி என்ன செய்யும்? மனம், சுத்தம், புத்தி, அகங்காரம், அந்த கரணங்கள் நாலு இருக்குது. மனதில் விழும். கண்ணால் காண்பது ஃபஸ்ட்டு மனதுக்கு விழும். மனது ஆராய்ச்சி பண்ணும், இது என்ன பொருள், அதால் தீர்மானிக்க முடியாது. உடனே புத்திக்கு அனுப்பும். புத்தி என்ன செய்யும்? பல பிரிவுகளை அடைந்த ஆத்மா இது என்ன பொருள் தான் என்று தீர்மானிக்கும். தீர்மானித்து பிறகு மனதுக்கு அனுப்பும். இது என்ன பொருள் தான் என்று முடிவெடுக்கும். புரியுங்களா? அகங்காரம் தூண்டுவது. உன் மனம் சுத்தம் புத்தி அகங்காரம் இயங்கிக்கிட்டே இருக்கா, சோர்வடைஞ்சிரும். எனவே அகங்காரம் தூண்டுவது வேலை. முடிவு எடுத்ததுக்கு பிறகு சுத்தத்துக்கு அனுப்பிடும், மெமரி பவருக்கு. மறுபடியும் நம்ம பார்க்கும்போது இது பல்பு தான், இது லைட்டு தாங்கிறது கண்ணுக்கு மறுபடியும் நம்முடைய ஆத்மாவுக்கு புலப்படும். முதலில் பார்க்கும்போது புலப்படாது. இதுதான் காட்சி பிரமாணத்தின் வேலை. அதாவது உண்மையை அளப்பதற்கு மூன்று பிரமாணங்கள்: காட்சி பிரமாணம், ஆகம பிரமாணம், அனுமான பிரமாணம். இதில் ஆகம பிரமாணம்தான் சிறந்தது. காட்சி பிரமாணத்தையும் அனுமான பிரமாணத்தையும் இரண்டாம் பட்சமாக தான் ஏற்றுக்கொண்டார்கள் ஞானிகள். அனுமான பிரமாணத்தை மட்டுமே நம்ம